கண்டுகர் நத்திந்து ஓம் பூம் பூம் பூம். டீ கொடுக்கலடா ஊரில், அதான்டா. எவே அகராதியாக பேசுகிறான்னு அப்போ பாருவேன். ரெண்டு நாளைக்கு தாலி நீர் வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன். அப்புறம் அடைச்சிக்கிட்டு தெரியும் மயிர்மேனே. வாழ சுருட்டுது நையம்பட்டி முனியா கோயில் மாடு வலது கொம்ப சாக்கிது இடுப்ப முறுக்குது. எங்க பாட்டைங்க வளர்த்த சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. காக்கி சட்டை, காக்கி சட்டை ப்ரோ. சாமி அழைக்கும் போது எந்திரிக்க கூடாது, எடுத்து எரிஞ்சு விடுவேன். அருள் கொப்பளிக்கும் போது ஊத்த அடைச்சி விட்டியா போ. தண்ணியை போட்டு ஆடினது தெரியாதாடா. இன்னும் உங்க மத்தியில் நான் சாமி அழைப்பேன். மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போக விளையக்கூடிய செல்வம் ஜொலிக்குதுடா மலையாள சீமை. அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாள நாடு பேரு சொல்லாத பிள்ளை. கேமரா ஜூமிங் வைப்பா, எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் தான். மருதங்குடி மருதுடைய ஐயனாரு எந்த குதிரடா உன் சொந்த குதிரை? மருதங்குடி கம்மா பாஜனம்மா உனக்கு மருதுடைய ஐயனாருன்னு பேர் இருக்கா? கொஞ்ச நேரம் புறப்படுதுடா மருதங்குடி எல்லைய விட்டு இந்த ஐயம்பட்டி கிராமத்துக்கு இந்த முனியையாவ கூப்பிட. ஏய் என்ன பண்ற?
உங்களுக்கு மாலை போடத்தங்க.
ஏன் உதற?
எறும்பு ஒருத்தி இதுல ஒருத்தி பிச்சுட்டா போச்சுல, எறும்பு உதறேன்.
அதுக்கு நீ வெறும் நாராவே போட்டுடலாம் ப்ரோ.
சிரிக்கிறியா லக்காங்கோழி இறதுங்கிறியா? டேமட்,
வேற மாலை
வாடா.
மாலை வேணாமா?
வேணாம் ப்ரோ, வா. காத்த நிக்குது கருணாகம் படம் எடுக்குதுடா.
ஏ படம் எடுக்கலாம்.
ஏலே உட்கார, சாமியை கூப்பிட விடுங்க ப்ரோ. உட்காருங்க.
சாமி வருமா?
இப்போ வர ஒன்னு இறக்குறேன் பாரு, உட்காருவேன். வண்டி ஓடு.
சும்மா வெறும் ஆளை மண்டி விட சொல்லி நான் என்ன செய்யறது?
This this எதுக்கு இருக்கு? சரி அடிக்க மாட்டேன், உட்காரா.
கரெக்டாங்க அந்த அருவா கூப்பிடா.
ஆமாம், முண்டை அருவாளை தூக்க முடியாது. அதை எடுத்துட்டு வந்து படுக்க போட்டு மேலே படுப்பேன். அவர் அருவா எடுத்து போய் வெட்ட போறார்.
ஐயோ ஒரிஜினல் அறுபது.
ஐயோ ஒரிஜினல் அருவாடா அது,
இங்கிட்டு வெட்ட மாட்டேன், இங்கிட்டு வெட்டுவேன்டா.
புடதலையே அடிச்சு போடுவேன்.
உடனே வெட்டுவேன்.
ஐயோ செமக்க முடியல முண்டை, கண்ணு கலங்குது.
சமக்க முடியல, நீ பிடிச்சி விடுறியா?
கத்திந்து கண்டு வர்ற அந்த வண்டியா பாரு.
கண்டு வேறு அவுத்து விடு கண்ட. ஏய்
அப்படி வச்சுக்க. அவன்
ஒத்தடியாவது ஓங்கி இன்னைக்கு அடிச்சு போடுறேன்.
இப்போ பாரு, இப்படின்னு தட்டினா அவன் வெதரில் குத்திடுறான். பாரு என்ன வேலை ஆக்குறேன் பாரு. சீமக்கருவம் மண்டி போன சீமையில
சீமக்கருவ மண்டி போனது எங்கே மண்டி வச்சு?
வரலாறு பாருங்க, சொல்ல வேணாமா?
அறிவியல் இல்லையா? வரலாறா பேசுனீங்க தான். அறிவியல் தமிழ்லாம் எழுதுங்க. பரீட்சை முடிஞ்சு மார்க்கு வந்துருச்சு.
மருதங்குடி கம்மா
தண்ணி ஊறா வத்திருச்சு.
சொல்றத மட்டும் ஊம் மட்டும் போடு.
ம் நான் நல்லா ஊம் போடுவேனே.
ஊன்னு சொல்றா.
உன்னை மாதிரி ஊம் போடுறதெல்லாம் உலகத்தை சொல்லு.
மருதங்குடி கம்மா கம்மா வெளியே
அம்மா வரிய கலுங்கடிச்சு மீன் பிடிச்சாக.
கிழவன் வெடிய காலம் விதவாவ போகிறாரு. அப்ப அள்ளி வீசு இந்த வித அரும்பு குறையாம விளையும் மாடா மருதுடைய ஐயனார். சூத்துல குத்த போது அருவா பாரு. நான் தான் சொன்னேன் பாரு, அவனா செத்துக்கிருவேன். ஏலே சாமி என்னடா வெட்டி பூச்சி மாதிரி ஆடுமாடா. ஏலே தொடைய கூட பிடிச்சி விட்டுறாங்கடா. இதாண்டா உன் கூட.
வாசாமி பொறுமையா வாசாமி வாசாமி. அத வரா இத வரா அகரமா ஓடி வரா அத வரா இத வரா ஓங்காரமா ஓடி வாரா, யாருமான எடுத்துக்கிட்டு ஓங்காரமா ஓடி வாரா.
விழுடா காலில்.
ஏய் விடுடா கால்டா.
நான் கோடாங்கி ஏன் சாமிடா கருப்பேன்?
நான் சாமிடா.
வந்தது யாரா?
கோடாங்கி சாமி அழைச்சி இல்ல, சாமி வந்துருச்சப்பா.
ஏ இரு பேசாம இருங்கடா. வந்தது யாரா? டேய் செமக்க முள்ள முண்டை அருவாள்.
ஆங்காரம் இல்லாம சொல்லு சாமி, சொல்லு சாமி.
உன் ஜீவனுக்கெல்லாம் பிளேடை தூக்கிட்டு ஆடுவேன், இது எதுக்கு உனக்கு கீரை முண்டை?
அங்கிட்டுல உட்கார்ந்து வந்து
வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
வந்து சுப்பமே
இங்கிட்டு வாடா. மருதங்குடி கம்மா பெருகுது, மழை வேஞ்சி கிழவே நாத்தாங்கல்ல விதவா வராரு.
எத்தனை உடனே பாவாருன்னு தெரியல.
ஏ சொல்ல வர்றா.
முப்போமா முதல்லதான் பாவனார்ல.
அப்ப நாத்தா பாவி மூணு நாள் இல்ல
ம் முளைச்சிருக்குமே, அதைத்தான் சொல்லுவேன். வேற என்ன சொல்ல போற?
முளைச்ச வித
முளைச்ச விதை பயிராயிருச்சா?
சொல்ல விடு. கோழி கொத்துதுடா பயிர.
வீட்டை ஓரம் பயிர்ப்பான் பாருங்க.
ஏ சொல்ல விடுங்க ப்ரோ.
ஏய் இதெல்லாம் சாமி வரல. ஏ ஒரு அளவு இல்லையாடா.
சொல்றேன்.
ஐயோ கோடாயி
பயிறு காயுது.
தண்ணியை விட வேண்டியதானே.
ஏ சொல்ல விடுப்பா. கிழவி மடதிறக்கும் போது கோமணத்தை காணோம்.
கிளவி உருவி இருப்பா. கிளவி கூட போனாளா?
கிழவன் குனிற
கிளவி குடிய ஆரம்பிச்சிட்டானா? ஐயோ கிறுக்கு பயலா இருக்கானே.
வரத வரதமணி, நீ கார்ல ஏறும்போது உன்னை வெட்டியே வருவேன்டா.
நான் முதல்ல அந்த கிழவனை போய் ஒட்டிட்டு வந்துடுறேன். என்ன விளந்தா வேலை செஞ்சிருக்கியா?
குனிஞ்சு கிழவே மடைய துறக்கும் போது கிழவி பின்னாடி நிக்கிறா.
ஏன் அவ திறந்தாளா மடையா, இல்லை அவ மடை திறந்துருச்சா?
ஏ எந்திரிச்சு எல்லாம் வீட்டுக்கு போப்பா போறேன், அனாதே சாக போறேன். கேஸுக்கு எப்பயும் நாளைக்கு போலீஸ் கூப்பிடும்போது நீங்க வரக்கூடாது. மடைய திறந்து வீட்டுக்கு வர்றோம் கிழவே, கிழவி மாசமா இருக்கிறாடா.
ஏய் இதெல்லாம் அடுக்குமாடா. ஏய் ஒரு அளவு இல்லையாடா. ஏய் இல்லை ஒரு அளவு இதெல்லாம் ஒரு கோடா இல்லையாடா. ஏய் நீ போடா, நீ நான் வேற கோடாங்கி கூப்பிட்டுக்கிறேன். எப்போ சால கிராமத்தில் ஒரு கோடாங்கி இருந்தா கூப்பிட்டு வாங்க. ஏ பொய்யா புழுவுறியா? ஏலே
அவன் ஏற்கனவே முழுகாம இருந்தாடா.
ஆ ஏய் எனக்கே கேவலமாக கிளை போய் மாசமான
இனாத மாடு இனம்.
ஈனாத மாடுதான் ஈனும்.
ஏ என்னப்பா உங்க வீட்டில் கட்டும்போது யாரு பெரியப்பா அழகு காலத்தில்
ஏ அப்பயா
இனாத மாடு ஈண்டுச்சுன்னா உனக்கு நான் அழகர்னு பேரு வைக்கிறேன்னு தாண்டா மருதுடைய ஐயனார்.
கண்டு ஓட்டுட்டு தான் பால்
டேய் உனக்கு மருத முனி அப்படி நான் பேசுனேன்னா தாலி வாயை கட்டி போடுவேன்.
துணி கொண்டு வந்திருக்கீங்களா? ஆமா, உன் கோவணத்தை வச்சு கட்டினாத்தான் அப்படி இருக்கும். கம்ம கம்மான்னு
கிளவி மாசமாயி ரெட்ட புள்ள வைக்கிறாடா. கிழவன் பாலுக்கு ஏங்குறேன்.
தலை போட்டு கத்த கத்த ரெண்டு
அவன் பிள்ளை பூரா பாலுக்கு இவன் அங்குறான.
இல்ல ரெண்டு பிள்ளைக்கு பத்தலப்பா. டேலே
நான் கூட
கிழவி ஒரு சாச்சி படுக்கிறா, கிழவனும் படுக்கிறேன்.
ஆமா, அப்பதானே தோதா இருக்கும்.
அழுகிறதுக்கு
அழுகிறதுக்கே தோதா இருக்கும் சாமி. நான் வேற என்ன சொன்னேன்?
போகாடுறியா மசாலா?
கிழவி புள்ள பிறந்த ஏழாம் நாளில் மறுபடியும் முழுகாம இருக்கா.
இந்த கிழட்டு கண்டாலுமே விளங்கா கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம அதெல்லாம் ஒரு மனுஷ நாடா இல்லை. அவனை அவனை வெட்டுங்கப்பா. எங்கட படுத்து கிடையாது கண்டாலுமே ஏழு நாளே இல்லை. ஏழை நீ போ சாமி. நீங்க ஐயா
அந்த கிழவி இல்லடா மறுகிழவி.
வேற கிழவியா? காரணம் அந்த கிழவி தானா?
கிழவி வெள்ளிக்கிழமை தலைமுழுகி தொட்டு
சனிக்கிழமை அலச வேண்டியதானே? வெள்ளிக்கிழமை. ஐயோ
உனக்கு தெரியாதுனே.
ஆமா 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 ஆமா.
கிழவி தலைமுழுகி தொட்டு சிக்கி விளக்கு போட்டு வீட்டுக்கு வந்து படிவாசல மிதிக்கும் போது கிழவன் கட்டில்ல படுத்து கிடக்கும் போது பாவாடையா காணாமுடா.
அப்பதானே தொட்டி கட்ட முடியும். ஏன்னா என் வாய் நல்ல வாய் இல்லை. பாவடை கலண்டா உருவிட்டானா திருப்பி.
அங்க நாடாவ காணா.
அதுதான் அவுந்து விழுந்துருக்கும். இவன் படம் பார்த்துருப்பானே கழட்டு போய்.
வீடு தீ பிடிக்குது
தீ பிடிச்சினா தண்ணியாக அறுத்து அமர்த்த வேண்டியதே, வேற என்னன்றது.
ஏன்னு கேட்டு
ஏப்பா தீ ஏன் பிடிச்சிச்சு?
பஞ்ச நாடாகுது.
நாற்று பா
பனிரெண்டு வருஷம் பஞ்சம் போகுது.
நாற்று பாவனது ஒன்றும் ஆகலையா?
ஆடு மாடெல்லாம் டேய்
அப்படின்னு தாண்டா யோசிக்கிறான்டா அர்த்தம். டேய் அடுத்து என்ன சொல்லுவோம்னு. டேய்
கிளவி கொண்டு வந்த சீனியாடு
சீனி ஆடு தானே பிடிச்சிருச்சா? அதையும் கிளவி விடலையா?
கெடாத உனதுடா.
வீட்டிலே கிடா இல்லை, சீனி ஆடு எப்படி கடா தடை பிடிச்சிச்சு? ஏ கிழட்டு போய் விளங்கா வேலை பார்த்துருக்காங்க. சரி, அது குட்டி எப்போ போடுச்சு? குட்டி கொடுத்தா இல்லை பையனை கொடுத்தாடுவாரு?
குட்டி ஓடும் போது இப்போ நீ மறி அழுவாரு. குட்டி ஓடும் போது ஆடு இளங்குடி ஓடும் போது அந்த ஆடு புழுக்க ஓடுதுடா.
என்ன போடுது?
விடுங்க, நான் குறி வாத்து மாயிர போடுங்க. போடாங்க, விடுங்க விடாங்க ஐயா, வேணாம் கூடாங்க.
சொல்லிடுறேன், அங்கேதான விஷயம், எல்லா ஊர்லயும் போடாது.
நான் ஒரு மயிறு
நம்ம சாமி ஐயனார்
பொய்யா புழுகுறோம். ஆடு தாய் குட்டி ஓடும்போது முடியாம சாணி தானே போடும், புழுக்க ஓடாம அப்புறம் என்ன ஓடும்? புழுக்க தான் போடும். இதெல்லாம் என்ன
அங்கே என்ன நடந்துச்சு மட்டும் கேளு. நீ அழுது
அழுக தானே வருது. நீ பேசுகிற போது
காசு வேணுமா? நம்ம
அங்கே உள்ள சொல்லி அதை கூப்பிட்டு வந்தேன். நான் சொல்கிறது பூரா சரின்னு இல்லைன்னா காசு தர மாட்டேன்.
சம்பளம் ஐயாயிரம் வேணுமா நம்மடா?
ஐயா சாமி வேணும், நான் இதை மறந்தே போயிட்டேன் ஐயா. ஆமாம், புழுக்க போட்டிருக்கோம்.
உழுக்க நிறம் கருப்பு
ஆமாம் ஆமாம் ஆமாம், யாருக்குமே தெரியாத விஷயம் புழுக்க.
முத பீச்சம் போது முத பீச்சம் போது ஆட்டுக்கு சீம்பால் வருதுடா.
அப்புறம் சொல்கிறீங்க இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சு. ஆமாம் ஆமாம்,
போட்ட ரெண்டு மணி நேரத்தில் குட்டி தவுதுடா.
பாடுறா.
குட்டி தவும் போது கிழவன் பாலம் பறுக்கிறேன்.
ஆ
பாலை பறுக்குன்னா நம்ம ஆடு ஐயனார் அருளோடு வெள்ளை அவர்.
ஏடா ஏய் கண்டாலி உட்கா மா இது தமிழங்கள் குட்டி உட்கார முடியல, அருளும் பிடிக்கல, ஒரு மயிரும் பிடிக்கல, காலை நீட்டிக்கிறாளாம். ஏய் ஓ நடிப்பு ஏ தொடங்கி யார் ஒன்று எனக்கு தெரியாதா? ஒன்னே யாருன்னு எனக்கு தெரியும், என்னைய உனக்கு யாருன்னு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு ஊருக்கே தெரியும். அதனால் அப்படியே அது அருள் மயிரை பிடிச்சிருச்சு வரும்போது. ஏய்
சரி சரி.
சரி, ஐயோப்பா சாமி தெரியாமல் சொல்லிட்டேன்.
மூத்த புள்ள ஆண் புள்ள பிறந்துச்சுன்னா இந்த அரசனுக்காக நான் ரெட்டக்கடா வெட்டி முடியறக்கிறேன், உங்க வைக்கிறேன், உங்க பாட்டை வேண்டுனாரு.
இதெல்லாம் யாராவது பேசியிருப்பாங்க, அதை ஒட்டு கேட்டுட்டு வந்து இப்படி சொல்கிறேன். நானும் ஊம் போடுறேன், இது எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் வீணா போத்ததான்.
பிறந்தாரு உங்கப்பா. கிழவன் கிடாய பிடிச்சிட்டு கிழவிய கூட்டி போறாரு
அப்புறமே எது கிளைய கூட்டிகிட்டே போகிறேன் பொங்க வைக்கவா?
பொங்க வைக்க. பொங்க வைக்க போகும்போது பொங்க பானைய காணாமுடா.
என்ன என்ன என்ன
பொங்க வைக்க போறாங்கப்பா.
ஆமா.
போடா. ஏ போங்க போட.
அண்ணே அந்த குறை என்னன்னு கேள்றா.
ஐயோ ஒரு உரையும் கேட்கலாம் நான் பொல பொழ அவனே பானை இல்லாம அங்க எதுக்குடா போனேன்? ஏலே ஐயா மறந்துட்டேன்.
ஆமாம், நாளைக்கு என்ன பண்ணுவேன்? ஐயாயிரம் வாங்கி என்ன பண்ணுவேன்?
நான் சீட்டு காசு கட்டணும்.
பொத்திட்டு உக்காரு.
காலையில் ஒம்பதரைக்கு வந்து அதெல்லாம் அவங்க கரெக்டாக அந்த கண்ணு முழிச்சு எந்திரிக்கும் போது வந்து நின்றுக்கிறாங்க.
பொங்க பானைய மலர்ந்த கிளவி எடுக்க ஓடியாரம் போது எடறி விழுகிறா.
கிளவி பாராம போக வேண்டியதானே.
வந்து பார்த்தா பானை ஒழுகுது.
அது இன்னும் ஒழுகுன வாடு தானே போகிறான்.
பானையை எடுத்துட்டு போன கிழவி கழுவி பானையை வச்சு தண்ணியை ஊத்துறா. தீப்பெட்டிய காணாமுடா.
தீப்பெட்டி அவட்ட இருக்கும், குச்சி கிளவிட்ட இருக்கும்ல, பொருத வேண்டியதான். அடிச்சு பொருத வேண்டியதானே பழையபடி.
தீப்பெட்டியை எடுக்க வர்ற கிழவி பொட்டியை எடுத்துட்டு போறா. கிழவன் அடுப்பை கூட்டி வச்ச நேரம் பானை பொங்குது, மண்டை வெள்ளத்தை காணாமுடா.
இல்லை அடுப்பில் கிளவி விறகு தின்ட்டானா
மண்டை வெள்ளம் இல்லைன்னே
மண்டை வெள்ளம் இல்லைன்னா வெள்ளச்சோரை போட வேண்டியதானே. என்ன பண்ணுது
அவனுக்கு வெண் பொங்க வைக்க கூடாது.
இப்போ? மண்டை வெள்ளத்துக்கு எங்கே போகிறது? சாலை கிராமம் போனால் இல்லை திருப்பி
வச்ச கோயில் மருதங்குடி, கிழவே மண்டை வெள்ளம் வாங்க போனது தூத்துக்குடி.
உண்டு. இதெல்லாம் யாருக்காவது அடுக்குமாப்பா? தூத்துக்குடியில் போய் மண்டை வெள்ளம் இந்த காலத்தில் வித்துச்சு. தூத்துக்குடியில் உப்பு தாப்பா விற்க. ஏ பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை.
நான் கோடாங்கி வரலாறு சொன்னா நீ ஊ மட்டும் போடு.
போ நான் ஊன்னு ஊம் போட முடியாது.
ஏன் ஏன்
எத்தனை ஏய் எனக்கு வாய் வலிக்கும்.
இவங்க ஆறு மணி பெட்டி வாசிக்கிறது எந்த ஊர்?
ஆ
ஐயம்பட்டி தானே அது?
கரூர்.
ஆமாம்,
ஐயம்பட்டி. இந்த பெட்டி வாங்கினா எங்கே தெரியுமா போகணும்?
மன
கேரளா ஒட்டி இருக்க கக்கரை போகணும்.
ஆமா.
மண்டவெள்ளம் வாங்க தூத்துக்குடி போறாரு.
அந்த காலம் உதறிக்க எங்கே நல்ல கோடாங்கி ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி இப்படி சம்பளம் கால் குட்டி உட்காரு வாப்பா. காலை எடுக்கக்கூடாது. அருள் பிடிக்க உனக்கு ஒன்றா கோடாங்கி அருள் பிடிக்குது.
ஏ ஜாமியாடு இல்லையாடா?
இது என்ன உடுக்கு?
செம்புடுக்கு.
செம்பு உடுக்கா? ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கா அடிச்சிருக்கிறா?
ஏய் விட்டே வேண்டாம், கொஞ்சம் உள்ள வரா. அகராதி போய் நீ சரி. ஏ நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போய். இன்னும் என்ன அதிசய புலா கச்சிருக்கிற மயில். இவன் ஒரு வெப்புரி, அவன் ஒரு வெப்புரி.
மேகம் கருக்குது மருதங்குடியில.
மேகம் கருத்தா மழை வந்திருக்குமே.
கதையை கேள்றான், சொல்லி வரேன் பாடுறான். மேகம் கருத்து மழை பெய்யுது, கிழவன் கட்டுன்னு கூரை வீடு ஒழுகுது. ஏய் வருத்தப்படுறியா என்ன?
நான் வருத்தப்படல.
குறைய பாரு எப்படி நடக்குதுன்னு வருவேன்.
ஆ ஆ ம்
ஊன்னு சொல்லு. ஒழுகுற இடத்துல கிளவி பானைய வைக்கிறா.
ஐயோ, அவன் பானை நிறைஞ்சிருக்குமே. சொட்டு சொட்டா உடஞ்சிச்சா இல்லை மொத்தம்?
கிழவே வடிகிற இடத்துல வேட்டிய பிடிக்கிறேன்.
அவன் ரொம்ப பெரிய உண்டுதே
வேட்டிய பிடிக்கிறேன்.
வேட்டியை பிடிச்சி.
வீடு ஈரமா போச்சுடா.
ஏ இதெல்லாம் என்ன ஒரு அதுதான் அதிசயம் மாதிரியாத்தான் சொல்லு. தண்ணி ஒழுச்சுன்னா ஈரமாக போகாமல் அப்புறம் என்ன செய்யும்? ஈரமாக போச்சுன்னா கிளவி வேட்டி வச்சு தொடச்சிக்கிற வேண்டியதானே.
ஈரத்துல கிளவி வழுக்கி விழுகுதா. கிழவே என்ன செஞ்சான்?
ரொம்ப கிளவி என்ன இங்கே தூக்கியிருப்பியா? ஏய் விழுந்தவளை தூக்கியிருப்பான்டா.
அண்ணா நட நடந்து. ஏப்பா உன் குறையெல்லாம் தீந்துரும். கருப்பை உன்னை காமாடு தர மாட்டேக்காக்க.
குறை தீந்துருமா? இருங்க, குறை தீந்துருமா சாமி?
ஆ என்னப்பா
குறை தீர்றதுக்கு என்ன தேவை?
காசு?
ஏய் முருகேசா, முருகேசா
காசு தானே தேவை. ஐயா கோடாங்கி இந்த சம்பளம் தரதில்ல ஐநூறுரூவா சேர்த்து தருவாங்களான்னு பாருங்க.
சார் வருதா?
சம்பளமே நூற்றம்பது ரூபா, ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கிடைக்குமா?